வணக்கம் அன்பான மகர ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் கடின உழைப்பு, பொறுமை மற்றும் ஒழுக்கத்தின் வெற்றியை காணும் ஒரு ஆண்டாக அமையும். உங்கள் வாழ்க்கையின் அனைத்து துறைகளுக்கான முழுமையான ஜோதிட வழிகாட்டியை இங்கே தருகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் முக்கிய கிரக தாக்கங்கள். சனி உங்கள் ராசி அதிபதியாக மூன்றாம் வீட்டில் கடின உழைப்பை வெகுமதியளிக்கும். குரு ஆண்டின் நடுப்பகுதி ஜூன் முதல் அக்டோபர் வரை திருமணம் மற்றும் கூட்டாண்மையில் பொற்காலம். சுக்கிரன் காதல் மற்றும் வாகன விஷயங்களில் ஆதரவாக. ஆரோக்கியம் நல்லது, ஆனால் எச்சரிக்கையோடு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் ஆரோக்கியம் பொதுவாக நல்ல நிலையில் இருக்கும். சனியின் சாதகமான தாக்கம் உதவும். ஜூன் ரெண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை குருவின் ஆதரவு காரணமாக ஏற்பட்டுள்ள எந்த பிரச்சனைகளும் தீரும். டிசம்பர் ஐந்திற்கு பிறகு ராகுவின் தாக்கம் தொடங்கும். அப்போது ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுக்கவும். வயிறு மற்றும் இடுப்பு பிரச்சனைகள் இருந்தால் முழு கவனத்தோடு இருங்கள். ஆரோக்கியம் நல்லதாக இருந்தாலும் அலட்சியப்படுத்தாதீர்கள். தினசரி சிறிய உடற்பயிற்சிகள் மற்றும் சத்தான உணவு முக்கியம். கல்வி உழைப்பின் பலன் கிட்டும். இந்த ஆண்டு உங்கள் கல்வி வாழ்க்கை சராசரியாக இருக்கும். விடாமுயற்சியே வெற்றிக்கான விசை. ஜூன் ரெண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை கல்விக்கான சிறந்த காலம். இந்த காலகட்டத்தில் போட்டித் தேர்வுகள் மற்றும் ஆராய்ச்சியில் சிறப்பாக செயல்படலாம். சனியின் தாக்கம் காரணமாக சில நேரங்களில் கவனம் சிதறலாம். ஒரு நேர திட்டத்தின்படி படியுங்கள். அக்டோபர் முப்பத்தி ஒன்னிற்கு பிறகு ஆராய்ச்சி மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள். இலக்கை நோக்கி தொடர்ந்து முயற்சிக்கவும். உங்கள் கடின உழைப்பு நிச்சயம் பலன் தரும். வணிகம் மற்றும் தொழில் வெற்றியின் ஆண்டு. இந்த ஆண்டு உங்கள் தொழில் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். கடின உழைப்பு தான் உங்களை முன்னேற்றும். சனியின் ஆசிர்வாதம் காரணமாக கடின உழைப்பிற்கு ஈடான வெற்றி மற்றும் மரியாதை கிட்டும். ஜூன் ரெண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை தங்க காலம். இந்த காலகட்டத்தில் புதிய கூட்டாண்மை, பதவி உயர்வு கிடைக்கும். அக்டோபர் முப்பத்தி ஒன்னிற்கு பிறகு ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்கவும். உங்கள் வேலையில் அர்ப்பணிப்பை காட்டுங்கள். மூத்தவர்களின் ஆலோசனையை கேளுங்கள். இந்த ஆண்டு உங்கள் திறமையை நிரூபிக்க சிறந்த வாய்ப்பு. நிதிநிலை நல்ல வருமானம், நல்ல சேமிப்பு. மகர ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதி ரீதியாக நல்ல ஆண்டாகும். உங்கள் கடின உழைப்பிற்கு ஈடான நல்ல வருமானம் கிட்டும். சுக்கிரனின் ஆதரவு காரணமாக நிதிநிலை பலமாக இருக்கும். பெரிய ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்கவும். பாதுகாப்பான முதலீடுகளை நோக்கி செல்லுங்கள். ஆண்டின் பெரும்பகுதி நிதிநிலை சிறப்பாக இருக்கும்.
காதல் வாழ்க்கை. இந்த ஆண்டு உங்கள் காதல் வாழ்க்கை சராசரியை விட சிறப்பாக இருக்கும். உண்மையான காதலில் இருப்பவர்களுக்கு சனி ஆதரவாக இருப்பார். பாசாங்கு காதலில் இருப்பவர்களுக்கு சவால்கள் ஏற்படலாம். திருமண வாழ்க்கை. திருமணம் செய்து கொள்ளாதவர்களே ஜூன் ரெண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை உங்கள் திருமணத்திற்கான சிறந்த நேரம். இந்த காலகட்டத்தில் நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணம் விரைவாக நடக்கும். திருமணமானவர்களுக்கு நீண்ட நிச்சயதார்த்த காலத்தை தவிர்க்கவும். உறவுகளில் நேர்மையாகவும் விசுவாசமாகவும் இருங்கள். உண்மையான அன்பே நீண்டகால மகிழ்ச்சிக்கான ரகசியம். குடும்பம் மற்றும் சொத்து. குடும்ப வாழ்க்கை சவாலானதாக இருக்கலாம். ராகுவின் தாக்கம் காரணமாக குடும்ப உறுப்பினர்களுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். சொத்து விஷயங்களில் நிலம் மற்றும் வீடு போன்றவற்றில் நல்ல வாய்ப்பு. உங்கள் முயற்சிகளுக்கு ஏற்ப லாபம் மற்றும் வெற்றி கிட்டும். வாகனம் வாங்க இந்த ஆண்டு மிகவும் சாதகமானது. வாகன இன்பம் பெற வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் அமைதியை நிலைநாட்ட ஒருவருக்கொருவர் நம்பிக்கை வளர்ப்பது முக்கியம். சொத்து வாங்கும் முன் முழு விசாரணை செய்யுங்கள். பரிகாரங்கள். உங்கள் தாய்க்கோ அல்லது தாயை போன்ற பெண்ணுக்கோ சேவை செய்து வலுவான உறவை பேணுங்கள். வியாழக்கிழமைகளில் கோவிலில் பருப்பு வகைகளை நெய்வேத்தியம் செய்யுங்கள். விநாயக பெருமானை தவறாமல் வணங்குங்கள். அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள். மகர ராசியை ஆளும் கிரகம் எது? சனி என்பவரே மகர ராசியின் அதிபதி. மகர ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாகனம் வாங்கலாமா? ஆம், மிகவும் சாதகமான ஆண்டு. வாகன இன்பம் பெற வாய்ப்புள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மகர ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? நல்லது. உண்மையான காதலில் இருப்பவர்களுக்கு மிகவும் நல்லது.